வணக்கம் தொழிலாளர் பெருமக்களே, இது உங்கள் captain steps YouTube channel, Tenkasi மாவட்டம். நாம் இந்த சேனலில் கட்டுமான தொழிலாளர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் கிடை அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகளை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த பதிவு என்ன பதிவு அப்படின்னா, கடந்த ஒரு மாதத்தில் நம்மிடம் உறுப்பினராக பதிவு செய்துள்ள ப பதிவு செய்வதற்காக விண்ணப்பித்துள்ள இருநூற்றி பத்து பேருக்கு உறுப்பினர் அட்டை வந்துள்ளது. அதைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அஞ்சு இல்லை பத்து இல்லை, மொத்தம் இரநூத்தி பத்து பேருக்கு உறுப்பினர் அட்டை வந்துள்ளது. இந்த இரநூத்தி பத்து உறுப்பினர்களும் தமிழக அரசாங்கத்தால் இங்கே குறிப்பிட்டுள்ள அனைத்து நலத்திட்ட உதவிகளையும் பெற தகுதியானவர்களாக உள்ளார்கள். ஆறாம் வகுப்பு முதல் கல்லூரி வரை அவர்கள் குழந்தைகளுக்கு உதவித்தொகை ஆண்டுதோறும் வரும். திருமண உதவித்தொகை அவங்க பிள்ளைங்களுக்கு ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு வரும். அறுபது வயசுக்கு மேலே உள்ள தொழிலாளர்களுக்கு மாதந்தோறும் ஓய்வூதியமாக ஆயிரத்தி இரநூறு வரும். ஒவ்வொரு மாதமும் நம்மிடம் விண்ணப்பிக்கும் தொழிலாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வருகிறது. நீங்களும் இதுவரை உறுப்பினராகவில்லை என்றால் உடனே எம்மை தொடர்பு கொண்டு தொழிலாளர் நல வாரியத்தில் உறுப்பினராக சேர்வீர். தமிழக அரசாங்கம் வழங்கும் அனைத்து நலத்திட்ட உதவிகளையும் பெறுவீர். இதில் உறுப்பினராக எங்கே சென்று பதிவது என்று விவரம் தெரியாமல் குழம்பிக் கொண்டிருப்பவர்களே, எங்களை தொடர்பு கொண்டால் உங்கள் வீட்டிற்கே வந்து விண்ணப்பித்து நலவாரிய அட்டை பெற்றுத் தருவதோடு நலத்திட்ட உதவிகள் அனைத்தையும் பெற்றுத் தருகிறோம். நீங்கள் எங்கும் அலைய வேண்டாம். வீட்டில் இருந்தவாறே உங்களுடைய பதிவு அட்டையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். திரையில் நீங்கள் கண்டு கொண்டிருக்கும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். CAPTAIN-STEPS THOLILALAR NALAVARIYA சேவை மையம், அச்சன்புதூர். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா, செங்கோட்டையிலேருந்து கடையநல்லூருக்கு போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா அச்சன்புதூர் ஸ்டாப்பில் இறங்கணும். TENKASIயிலேருந்து வடகரை பஸ் ஏறினீங்கன்னா அச்சன்புதூர் ஸ்டாப்பில் இறங்கணும். TENKASI மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா அச்சன்புதூர். ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி மூணு இருபத்தி எட்டு தொண்ணூத்தாறு எழுபத்தஞ்சி. இதில் காமிச்சிக்கிட்டு இருக்க எல்லா நலத்திட்ட உதவிகளும், இது போக இன்னும் நிறைய நலத்திட்ட உதவிகள் இருக்குது. அனைத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஒரே ஒரு உறுப்பினர் அட்டையை நீங்கள் வாங்குவதன் மூலம் தமிழக அரசாங்கத்தின் அனைத்து நலத்திட்ட உதவிகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். இதில் உறுப்பினராக பதிவு செய்து பதிவு அட்டை வைத்திருக்க அனைவருக்கும் எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் மாதம் மாதம் ஓய்வூதியமாக ஆயிரத்தி இரநூறு அறுபது வயதுக்கு அப்புறம் வழங்கப்படும். அவங்களுக்கு ஆண் ஆண் வாரிசு இருந்தாலோ வீடு இருந்தாலோ கிடையாது என்ற இதே கிடையாது. யாராக இருந்தாலும் பதிவு அட்டை வைத்திருந்தால் மட்டும் போதும். அவர்களுக்கு அனைவருக்கும் ஆணோ பெண்ணோ ஒரு வீட்டில் எல்லாருக்குமே அட்டை போட்டிருந்தாலும் எல்லாருக்கும் ஓய்வூதியம் வழங்கப்படும். இன்னும் என்ன தாமதம்? உடனே திரையில் தோன்றும் எங்கள் எண்ணை தொடர்பு கொண்டு நீங்களும் உறுப்பினர் அட்டை பெற்று அனைத்து நலத்திட்ட உதவிகளையும் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.